ஃபோன் பண்ணி ஒருத்தன் நல்லவன் கேட்குறான், என்ன ஊருக்கு போனேன் ஹோட்டலில் போய் சாப்பிட்றியான்னு. சாப்பிட்ற வீடியோ போட பார்க்கலாம், நீ பொய் சொல்கிறேன்னு. நான் பொய் சொல்கிறேன்னு உண்மை சொல்கிறேன்னு எதுக்கு உனக்கு எதுக்கு அது தலைவலி? அது என்னுடைய தலைவலி. சாப்பிட்ற வீடியோ போடுறதுக்கு நான் என்ன யார்? சாப்பிட்ற வீடியோ போடுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க போடுவாங்க. என்ன பார்த்துக்கோ. இது நைட் கடை, வேறு லெவலில் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆ இதோட பக்கா அட்ரஸ்ஸு ஆம்பூர்க்குள்ளே வரணும். பிஎஸ்என்எல் ஆஃபீஸ்க்கு பக்கத்துலேயே இருக்குது. ஆமாம், பின்னாடி சைடு வேறு லெவலில் இருக்குது சாப்பாடு. இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து அந்த ருமாலி ரோட்டி, சப்பாத்தி, பரோட்டா அப்படி கிடைக்கும். சிக்கன் ஐட்டம் எல்லாம் கிடைக்கும். கேட்க ஆர்டர் கொடுத்தா தான் எல்லாம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. ஆர்டர் ஆர்டர் கொடுக்கலங்க, சரிங்களா? ஊருக்கு வந்தால் சில நேரத்தில் வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற நிலமை வரந்தான் எல்லாருக்கும். அதெல்லாம் வந்து கடந்து போகும் தான், எதுவும் கடந்து போகும். என்ன கொஞ்சம் அங்கேயும் ஹோட்டலில் சாப்பிட்டோம், இங்கேயும் ஹோட்டலில் சாப்பிட்டோம், என்ன செய்யறது? சில பேருக்கு ஹோட்டல் சாப்பாடு தான் நிரந்தரம், என்ன சொல்கிறது? அது எதுவும் செய்ய முடியாது. அவங்கவுங்க விருப்பம்தான். யாருக்கும் எதுவும் தொல்லை கொடுக்காதீங்க. முடிஞ்சால் வீட்டில் சாப்பிடுங்க, முடியலையா இனியும் ஹோட்டல்லையே சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாமே சாப்பாடு தான். ஹோட்டலில் சாப்பாடும் சாப்பிடுங்க, வெளியே கூட சா வீட்டில் சோறு இருந்தால் சாப்பிடுங்க. இல்லையா கஷ்டத்தை கொடுக்காதீங்க, நேராக வாங்க வெளியே சாப்பிடுங்க. உங்களுக்கு ஹோட்டலில் சாப்பிட்ற விருப்பம் தான், காசு அதிகமாக போகுதுன்னு நீங்கள் கஷ்டப்பட்டால் தமிழ்நாட்டில் எங்கே போனாலும் அம்மா உணவகம் இருக்குது, போய் சாப்பிடுங்க. சிட்டியில் மட்டும்தான் அம்மா உணவகத்தில் வந்து நைட்டில் சாப்பாடு கிடைக்கும். கிராம சைடு இருந்தால் நைட்டில் சாப்பாடு கிடைக்காது. அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அதுக்கும் நீங்கள் அம்மா ஹோட்டலில் கிராமத்துக்கு சைடு போய் சாப்பிட்டா அது கிடைக்காது. சிட்டியில் எப்போவுமே நான் நைட்டில் வந்து அம்மா உணவகத்தில் சாப்பாடு இருக்குது. வேறு என்ன, வீட்டுக்குள்ளே போகிற வீடியோ வீடியோ பேசினே போக முடியாது. பெரிய பெருசாக இருக்குது வீடுங்க, ஆனால் ஒரு வீடும் என் பேரில் இல்லை. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குதா வீடு. ம் பெரிய பெருசாக பங்களா மாதிரிக்கு வீடுங்க கட்டி வச்சுக்கிறாங்க. ஆனால் ஒரு பேரும் என் பேரில் இல்லை. என் வீடுன்னு நினச்சின்னு கேட்க போகிறீங்க, கமெண்ட்ஸில் கேட்க போகிறீங்க.
ம் பெரிய லாங் வீடியோ போடணுன்னு என்னுடைய ஆசை. ஏன்னா இனியோட என்னோடய சேனலில் வந்து வர்றதுக்கு லேட்டாகும் வீடியோ. ஏன்னாக்கா ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு காசு இல்லை கையில். இது வேறு ஜியோ சிம் வேறு. இதில் என்ன நான் எவ்வளோ ஏற்றிக்கிறேன் பார்த்தீங்களா? ஒன்றும் புரியல எனக்கு. ஆ என்னத்த சொல்கிறேன். என்ன மசீது வரும். இங்கே ஒரு வீடு இருக்குது, அதுவும் செம்மையாக வேறு லெவலில் கட்டி வச்சுக்கிறாங்க. அந்த என்ன சொல்கிறது, அது ஒரு மாடல் பேட்டர்ன் வீடு. அதுவும் நல்லா பெரிய வீடு தான். யாருதுன்னு எனக்கு தெரியாது, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும் தெரிய தெரிய தெரியும் தெரியும்னு நினைக்கிறேன். யாருப்பா வர்றது அது? பயந்தே போட்ட கொஞ்ச நேரத்தில். இதை வண்டி ஸ்டார்ட் பண்ணி வந்தது பின்ன டொக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு, என்னடா இருந்தது. இது ஒரு வண்டி ஓரமாக நின்றுக்கலாம். இது இங்கே ஒரு மசூதி, அது லைட்டு வெளிச்சம் இருக்கிறதால மசூதி தெரியல சரியில்லை. இப்படியே உள்ளே போகணும். எல்லாம் பெரிய பெரிய வீடு தான் இங்கெல்லாம். ஆ இன்ஷா அல்லாஹ் நினச்சா நானும் வாங்குவேன், கண்டிப்பாக வாங்குவேன். ஏன்னா நேர் வழியில் சம்பாதிக்கிறது பெரிய விஷயம் ஆயிடுச்சு இப்போ இருக்கிற உலகத்தோட நிலைமை. இதில் வீடு நிலம் வாங்கணும்னு எனக்கும் ஆசை தான். அது எல்லாம் மனசு வச்சாதான் வாங்க முடியும். ஏன்னா நேர் வழியில் போகிறது சம்பாதிக்கிறது நல்லது தான். என்ன கேட்டால் சாகிற வரைக்கும் யாரும் வந்து திட்ட மாட்டாங்க. அக்கா ஆ இங்கே ஒரு மத்ரஸா கூட இருக்குது. எல்லாம் லைட்டு வெளிச்சத்தில் சரியாக தெரிய மாட்டேங்குது. அங்கங்கே லைட்டை போட்டுக்கிறாங்க, கேமராவை போட்டுக்கிறாங்க. எங்கள் நண்பன் நைட்டு நண்பன்கள் இங்கே ஒருத்தன் அதை ஒருத்தன் பின்னாடி நின்றுக்கிறான். எங்கே அவன்? இதுதான் இங்கே இருக்கிற இதை நைட்டில் எனக்கு தூக்கம் வரலன்னா எங்ககிட்ட வந்து பேசுவேன் நான். இங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் இன்னொருத்தன் கூட இந்த புச்சு புச்சுன்னு சொல்லி அவன் எங்கே போனான்னு தெரியல. பார்த்தேன் குடு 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 குடுன்னு ஓடுவாங்க, குடு குடு குடுன்னு வருவாங்க அப்படியே கூடவே. ம் புஜு புஜுன்னு சொல்லி ஒருத்தன் தான் எங்கே அவன்? ஆ இல்லையா? எங்கே போனான்? ஓ இல்லைங்களா, எங்கே போய்க்கிறானா? ஆ இங்கெல்லாம் வந்து நைட் பாதுகாப்பு ஆட்கள் இங்கே நம்ம மஹல்லாக்கு, நம்ம ஏரியாவுக்கு. சரி, நான் போய் தூங்குறேன், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. அவங்க சாப்பாடு வச்சாங்களா? இப்படிங்க சாப்பாடு வைக்கிறதுக்கும் ஆள் இருக்கிறாங்க அவங்களுக்கெல்லாம். ம் சரி, நான் போகிறேன், தூங்குறேன். இன்றைக்கி வீடியோ லாஸ்ட்டு. திருப்பியும் எப்போ மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறேனோ அப்போலேருந்து என்னோடய வீடியோ உங்களுக்கு வரும். சரிங்களா?